வணக்கம் நண்பர்களே. ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம் என்ற புத்தகத்தின் கருத்துக்களை பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி வந்து விளக்க உரையை நமக்கு எல்லாருக்கும் வழங்கியிருக்கார். அது வந்து அவரது தினசரி செய்திகள் என்ற புத்தகத்திலிருந்து அதை வந்து விரிவுரை செய்திருக்காங்க. இதுவரையில் அந்த புத்தகத்தில் ஆன்மீக தேடலில் பயணம் செய்யும் ஆன்மீக நண்பர்களுக்கு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தும் வகையில் 6 தலைப்புகளில் வந்து நமக்கு விளக்க உரை வந்து வழங்கப்பட்டிருக்குது. அது வந்து என்னன்னா, பூமி வாய்ப்புகளுக்கான பள்ளி, ஆன்ம கற்றலில் 4 நிலைகள், ஆன்மாவின் பாடங்கள், தெய்வ சட்டங்களின் பாடப்பிரிவு, அகங்காரமும் ஆன்மாவின் பாடங்களும், நீங்கள் தான் தேர்வு செய்கிறீர்கள் என்று தான் வந்து இந்த 6வது பாடம். இந்த 6வது பாடத்தை தான் இப்போ வந்து நம்ம வந்து ஆறாவது தலைப்பு தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அந்த 6வது தலைப்புடைய பேர் என்ன, நீங்கள் தான் தேர்வு செய்கிறீர்கள். இந்த தலைப்பை இப்போது தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. இந்த பாடத்தலைப்பில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சுருக்கத்தை முதல் வந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்? நீங்கள் தான் ஆன்ம பாடங்களை கற்றுக்கொள்ள விரைவான அல்லது மெதுவான முன்னேற்றத்தை தேர்ந்தெடுக்கணும். நம்ம ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணுமா இல்லை வந்து நிதானமாக ஸ்லோவாக கற்றுக்கணுமாங்கிறத வந்து நம்ம தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது வந்து இந்த பூமியும் அதில் நீங்கள் பெறக்கூடிய அனுபவங்களும் ஆன்மாவிற்கான ஒரு பாடசாலையாகும். இந்த 22 ஆன்ம பாடங்களையும் கற்று தேர்ச்சி பெறாமல், ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம, எவரும் பட்டம் பெற முடியாது, டிகிரி வாங்க முடியாது. காலேஜில் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் படித்து பரீட்சை எழுதி தான் வந்து நம்மளால் வந்து டிகிரி வாங்க முடியும். அதே மாதிரி தான் இந்த 22 பாடங்களை நம்ம வந்து சரியாக படித்து தேர்ச்சி பெறணும். நீங்கள் வெற்றி பெறும் வரை விடாமுயற்சியுடன் முயலுங்கள். அதான் நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க உயர் ஆசான்கள். அப்புறம் நீங்கள் பாடங்களில் தேர்ச்சி பெறுவதற்கு உதவி கேட்கலாம். அதாவது நம்ம வந்து மற்ற உயர்ந்த ஆசான்களோட நம்ம வந்து அவங்களுடைய ஒரு உதவியை கேட்கலாம். ஆனால் அது என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தெய்வீகத்தன்மை உடையவர்களாக இருப்போம். நம்ம எல்லாமே காட்லியினுடைய குவாலிட்டிஸில் தான் நமக்கு இருக்கும். அதனால் கடவுளுடைய எல்லா தன்மைகளும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. கடவுள்கிட்ட என்ன இருக்கோ அனைத்தனையும் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஆனால் அது வந்து மறைஞ்சிருக்கு, அது எல்லாமே மங்கி போயிருக்கு, அதனால் வந்து நமக்கு தெரியாது. அதனால் நம்மகிட்ட இருக்கிற வந்து எண்ணங்களை தவிர வேறென்றும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அதாவது கடவுள் வந்து இந்த எல்லாத்தையும் உருவாக்குனது ஒரு எண்ணங்கள்னால தான். அதே மாதிரி நம்மளும் அதே தான். நம்ம வந்து எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தாமல் அதை சரியாக வந்து நல்ல ஒரு எண்ணங்களை உபயோகம் செய்து நம்ம செய்யும் பொழுது நம்ம ஆன்ம பாடங்களில் வந்து தேர்ச்சி பெற்று முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த ஒரு ஞானத்தை வழங்குகிறார்கள். அப்புறம் வந்து எப்பொழுது நீங்கள் 22 ஆன்ம பாடங்களில் முழு தேர்ச்சி பெற்று உங்களின் பூர்ணாத்மாவுடன் ஒன்றிணைந்து அதனை உங்களின் உண்மையான அடையாளமாக மாற்றிக்கொள்கிறீர்களோ, நம்ம தான் வந்து பொன்னாத்மாவோட இணைஞ்சிடுறோமோ, அப்பொழுதுதான் உங்களுடைய ஆன்மாவின் உயரிய நோக்கம் முழுமை பெறும். நம்முடைய எதுக்காக வந்து இந்த பூமிக்கு வந்தோமோ, எந்த நோக்கத்திற்காக, அப்போ தான் அந்த நோக்கம் வந்து நமக்கு வந்து முழு அடையும். அது வரைக்கும் முழுமை அடையாது. அந்த ஒரு முழுமை அடையக்கூடிய தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் நீங்கள் தெய்வீக உணர்வு நிலையிலே இருப்பீர்கள். நம்ம எல்லாத்தையும் தேர்ச்சி பெற்றுட்டோம்னா முழு, அதாவது தெய்வீக உணர்வோடு தான் நம்ம வந்து இருப்போம் அப்படின்னு நமக்கு ஞானத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து உங்கள் தெய்வீக உணர்வு நிலையில் இருக்கும்போது நீங்கள் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் துன்பங்களும் இல்லாத பேரானந்த நிலையில தான் பிரவேசிப்போம். எப்பயுமே பேரானந்த நிலை தான். ஏன்னா நம்மளோட துன்பமும் இல்லை, என்ன அப்புறம் என்ன கட்டுப்பாடுகளும் இல்லை அப்படின்னும் போது நமக்கு வந்து என்ன பேரானந்தமா. அப்போது அந்த நிலையில் உங்கள் அக ஒளியானது இந்த உலகம் முழுவதும் மட்டுமில்லாமல் அதற்கு அப்பாலும் பரவி அனைவருக்கும் குணப்படுத்துதலையும் நல்லிணக்கத்தையும் வந்து நல்கிறது. நம்ம அக ஒளி வந்து அந்த அளவுக்கு வந்து உலகமெல்லாம் வந்து பரவ ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த ஆன்மாவினுடைய முழு பாடங்களையும் படித்து தேர்ச்சி பெற்று நீங்கள் வரும்பொழுது அப்படின்னு வந்து ஒரு நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. எனவே நண்பர்களே, ஆன்ம பாடங்களில் தேர்ச்சி பெறுவோம், பூர்ணாத்மாவுடன் ஹையர் செல்ஃபோடு இணைவோம், பேரானந்தத்தை அடைவோம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே திருப்பி திருப்பி இதுதான் வந்து எல்லா மகான்களும் எல்லா ஆசான்களும் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. என்ன செய்யணும்? தொடர்ந்து இந்த மிக சுலபமான ஆனாபானா சதி தியான பயிற்சி செய்வோம். இது ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாருக்கும் கிடைக்கிது. முதல்ல தியானத்தில் கண்ணை மூடிட்டு கையை கோத்துட்டு மூச்சு மேலே கவனம் வச்சாலே எனர்ஜி வர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலையில் எல்லாருமே இருக்கோம் நம்ம இப்போது. அப்புறம் வந்து அந்த உயர் ஆசான்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞானத்தை கொடுக்க, நம்ம அவங்கள வந்து அணுகும்போது அவங்க ஞானத்தை கொடுக்கறதுக்கு வருவாங்க. அதை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கலாம். எப்பொழுதும் இறை நிலையிலேயே இருக்கும் பொழுது அந்த இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு இறைநிலையில் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஆன்மீக அனுபவங்களை வந்து நம்மகிட்ட இருக்கிற ஆன்ம அனுபவங்கள், ஆன்ம ஞானம், ஆன்மீக அறிவியல் சமம் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளணும் மற்ற ஆன்மாக்களோட. அதாவது யார் வந்து தேவைன்னு நமக்கு தெரியுதோ எல்லாரும் நம்ம வந்து அதை வந்து அவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும்போது என்னென்னா நம்ம வந்து உயர்நிலையை அடைவோம். அப்புறம் வந்து முடிந்த அளவு வந்து சேவை செய்யணும். Service is very very important. எந்தவித கட்டுப்பாடுமின்றி துன்பங்கள் இல்லா பேரானந்தத்தை வந்து நம்மளால் அடைய முடியும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நண்பர்களே, இப்போ இந்த ஒரு புத்தகத்தில் முதல்ல இருக்கக்கூடிய 6 தலைப்புகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாய்ப்புகள் கொடுத்த அனைவருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து இனி தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஆன்மாவில் வந்து 22 பாடங்கள் வந்து இருக்குது. அது ஒவ்வொரு பாடமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தையும் வாங்கணும். அப்புறம் டெய்லி நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும். அதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்களோ அதை வந்து நம்ம வந்து பரிசோதனை, சுய பரிசோதனை, நம்மளை நாமே வந்து நம்ம எந்த லெவலில் இருக்கோம், இந்த பாடத்தில் இன்னும் எதில் அது என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம், என்ன கற்றுக்க வேண்டியிருக்கு, என்ன கற்றுக்காமலே இருக்கோம் அப்படின்னு வந்து கொஞ்சம் சுய பரிசோதனை வந்து நம்ம செஞ்சோம்னா நம்முடைய ஆன்ம ஒரு முன்னேற்றத்துக்கும் ஆன்ம பாடங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு போகிறதுக்கும் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த புத்தகத்தின் வாயிலாக. அதனால் நம்ம மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. உயர ஆன்மாவுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.